தை 3ஆம் தேதிக்கு மேலே நீ கம்பெனிக்கு வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ கார்த்திகை தொழிலுக்கு முன்னாடியே நீ ஒரு மிஷின் வாங்கிடு. முதல்ல ஒரு மனசில் பண்ணிடு. தை 3ஆம் தேதிக்குள்ளே கம்பெனிக்கு உண்டான பொருள் எல்லாமே நீ வாங்கிடலாம். சரியா? இப்போ நான் காசு கொடுத்துட்டு போகிறேன், அதில் ஒரு காசை போட்டு ஒரு மிஷின் எடுத்துரு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துரு. வார்த்தை போனோம். நீ இன்னையிலேருந்து சந்தேகம் அப்படிங்கிறத நீயும் எதுவும் பேச வேணாம். என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டீல்ல, நீ கம்பெனி தொழில் மட்டும் ஏற்பாடு பண்ணு. இன்னையோட அந்த பேச்சு ரெண்டு பேரும் மறந்துடணும். அதுக்கு மீறி பண்ண இங்கே வராமலே உன் மகன் கணவன் வராமல் இருந்தாலும் கூட அடுத்த 12 மணி நேரத்தில் அவனுக்கு என்ன பண்ணணுமோ அன்றைக்கி நான் பண்ணிடுவேன். உனக்கு உன் கண்ணில் தண்ணி வராதில்லை, அதில் மாற்றம் முதலுக்கும் கொடுக்கறது பால். நல்லபடியாக தொழில் ஓட்டி கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துறேன். இன்னையிலேருந்து உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்துறேன். நான் சொன்னதை மட்டும் சொல்லி கொடு. என்ன சொல்லணும்? நான் சொன்ன மாதிரி சொல்லு. நேற்றையிலிருந்து தப்பு பண்ணியிருந்தாலும் பண்ணலைனாலும் மன்னிச்சு இன்னையிலிருந்து கருப்பசாமி சொன்னபடி கேட்குறேன். எந்த பெண்ணையும் யாரு கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், பேசவும் மாட்டேன் தேவையில்லாமல். அதுக்கு மீறி பேசுனா கருப்பசாமி நீ தான் எனக்கு தண்டனை கொடுக்கணும், நான் கொடுக்குற தண்டனை ஏற்றுக்கணும். குடி ஒன் வே ரோடு தான். வெள்ளைக்காரனோட துப்பாக்கியில் குண்டு வச்சு குறி மாறினாலும் மாறுமே தவிர நான் வச்ச குறியில் என்றைக்குமே மாறாது. அதனால் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதில் மிஸ் பண்ணாமல் வச்சுக்க. உனக்கு கம்பெனி ஓனராக்கி வெளியில் நீ 100 சீட்டு போட்டு பவர் டேபிள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். நீ ஒரு பக்கம் இன்சார்ஜில் இருந்தீல்ல, அதை விட 2 மடங்கு உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துறேன் அடுத்த 13 மாதத்துக்குள்ளே. சரியா? நான் சொன்னபடி இருந்தா. இல்லை அப்படின்னு சொன்னால் மரணத்தில் தாண்டா போய் முடியுமானே இப்பயே சொல்லிட்டேன். இப்போவே வந்து நமக்கு நிம்மதி இல்லாமல் முழுசாக குடும்பத்தில் வாழலாமா வேணாமாங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்படிதானே? அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, துப்பவும் முடியாது. நான் பிரச்சனை இன்றைக்கே முடிச்சுட்டேன்டா மகனே. சரியா? நீ சொன்ன இப்போ என்னோட பேச்சு மாற மாட்டீங்கள, நானும் என் வாக்கில் தவறல. அந்த நகைக்குண்டான வழி அடுத்த 60 நாளில் நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு. சரியா? செஞ்சது தப்பு தான் உனக்கு நான் சொல்லிடுறேன். இன்னையோட 2 பேரும் இந்த பக்கம் பேச விடுறோம். என் கேட்டு தாண்டும் போதே மறந்துடணும்.